ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வீல் அசோக் லேலண்ட் டிப்பர். இந்த டிப்பர் லாரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அஞ்சாந்தேதி அஞ்சாம் மாதம் மே மாதம் ரெஜிஸ்டர் பண்ண வண்டி. வண்டியோட எஃப்சி, இன்சூரன்ஸு, டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசின்னு எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி ஒன்பதாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை கரண்டில் இருக்குது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸு இருபத்தி ஏழாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை கரண்டில் இருக்குது. அதாவது அடுத்த வருஷம் ஏப்ரல் வரை இன்சூரன்ஸு கரண்டில் இருக்குது. பெர்மிட்டு பதினொன்றாம் தேதி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது பிப்ரவரி வரைக்கும் பெர்மிட்டு கரண்டில் இருக்குது. வண்டியோட டேக்ஸ் அடுத்த மாதம் முடியுது. முப்பதாம் தேதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குவார்டர் டேக்ஸு அடுத்த மாதம் வர கரண்டில் இருக்குது. வண்டியோட பியூசிசி ஒன்பதாம் தேதி அஞ்சாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது அடுத்த வருஷம் மே வரைக்கும் கரண்டில் இருக்குது. வண்டியை திருச்சியில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட பத்து டயர் ஒரிஜினல், ரெண்டு டயர் பத் பட்டனு, பத்து ஒரிஜினல் டயரும் ரெண்டு பட்டன் டயரும், எல்லா டயரும் ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்கும். பத்து ஒரிஜினல், ரெண்டு பட்டன் டயர், எல்லா ஒரு முக்கால் கண்டிஷன் இருக்கும். வண்டி வெறும் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு முப்பத்தி மூணு லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. அதாவது தேர்ட்டி த்ரீ லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலை ஏதோ முன்ன பின்ன ஆகும். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல் இந்த லேலாண்ட் டிப்பர் லாரியை, பன்னிரெண்டு வீல் லேலாண்ட் டிப்பர் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.